வணக்கம். நாம எல்லாரும் எப்பவும் பிஸியா ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த பிஸியான வாழ்க்கைக்கு நம்ம உடம்பு என்ன விலை கொடுக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ம் நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? மதிய சாப்பாட்டை முடிச்சிட்டு ஆபீஸ்ல உட்கார்ந்தா ஒரு ரெண்டு மணி வாக்குல அப்படியே கண்ணு சொருகும், ஒரு மாதிரி மந்தமா டயர்டா இருக்கும். என்னடா அதுன்னு தோணும். இது ஏன் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? பிரச்சனை நம்ம கிட்ட இல்ல, நாம சாப்பிடுற சாப்பாட்டோட வேகத்துல இருக்கு. என்னது, சாப்பாட்டுக்கு வேகமா? அதென்ன புதுசா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, அதுக்குள்ளதான் போக போறோம். சரி, மொத விஷயத்துக்குள்ள போலாம். அதாவது இந்த நேர பற்றாக்குறை, அதாவது நமக்கு நேரம் இல்ல நேரம் இல்லைன்னு சொல்றோமே, அது நம்ம சாப்பாட்டு பழக்கத்தை எப்படி தலைகீழ மாத்தி போடுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். இப்போ நேரம் இல்லாதப்போ நாம என்ன செய்வோம்? டக்குன்னு யோசிக்காம கடையில கிடைக்கிற அந்த Ultra-processed foods, அதாவது யூபிஎஃப்க்கு மாறிடுறோம். இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம சாப்பாட்டோட தரம் மொத்தமா குறைஞ்சிடுது. இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கான ரிஸ்கும் அதிகமாகுது. ஆனா இங்க நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது நம்ம சோம்பேறித்தனம் கிடையாது. நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கை முறையும் சமூக அழுத்தங்களும் தான் நம்மள இந்த நிலைக்கு தள்ளு. இங்க தான் Caloric Velocity, அதாவது கலோரிக் வேகம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் உள்ள வருது. இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாமே நம்ம வேகமா சாப்பிடணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் தயாரிக்கப்படுது. ரொம்ப சாஃப்டா, அதிக சுவையோட. அதனால நம்ம உடம்பு சுதாரிக்கிறதுக்குள்ளேயே ஏகப்பட்ட எனர்ஜி நம்ம குடலுக்குள்ள புயல் வேகத்துல போயிடுது. இது நம்ம உடம்போட சிஸ்டத்துக்கே ஒரு பெரிய சவால். இத விஞ்ஞானிகள் ரொம்ப டெக்னிக்கலா ஊட்டச்சத்து குறைபாட்டின் தற்காலிக நிர்ணயங்கள்னு சொல்றாங்க. ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆனா இது சிம்பிளா புரிஞ்சிக்க ஒரு சூப்பர் வார்த்தை இருக்கு, Biological Debt, அதாவது உயிரியல் தொழில்நுட்பக் கடன். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இன்னைக்கு நமக்கு வசதியா இருக்குன்னு வேகமா சாப்பிடுறது நம்ம எதிர்கால ஆரோக்கியத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குற மாதிரி தான். இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் மிச்சமாகும், ஆனா நாளைக்கு அதுக்கு பெரிய வட்டி கட்ட வேண்டியிருக்கும் நம்ம ஆரோக்கியத்துல. சரி, எல்லாம் ஓகே. ஆனா இதனால ஏன் நமக்கு டயர்ட் ஆகுது? அந்த மதிய நேரத்துல வர்ற சரிவுக்கு பின்னாடி இருக்கிற உயிரியல் காரணம் என்ன? வாங்க அதை பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு நாலு ஸ்டேஜ்ல நடக்குது. முதல்ல நாம அந்த வேகமான உணவை சாப்பிட்ட உடனே நம்ம உடம்புக்குள்ள போகுது. ரெண்டாவது, நம்ம ரத்தத்துல சர்க்கரையோட அளவு ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி சருன்னு ஏறும். மூணாவது, இந்த திடீர் உயர்வை சமாளிக்க நம்ம உடம்பு எக்கச்சக்கமா இன்சுலினை சுரக்கும். கடைசியா என்னாகும் தெரியுமா? சில பேருக்கு இந்த இன்சுலின் அதிகமா வேலை செஞ்சு ரத்த சர்க்கரை அளவை தேவைக்கு கீழே கொண்டு போயிடும், டமால்னு விழும். இந்த சரிவு தான் அந்த திடீர் சோர்வு, அந்த மந்த நிலைக்கு உண்மையான காரணம். இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. நாம போன ஸ்லைட்ல பேசின விஷயம் அப்பட்டமா தெரியுது. மதியம் ஒரு மணிக்கு எனர்ஜி எங்கேயோ உச்சியில இருக்கு. ஆனா சரியா மூணு மணிக்கு பாருங்க, அப்படியே பாதாளத்துக்கு போயிடுச்சு. இந்த குளுக்கோஸ் சரிவு தான் நாம உணர்ற அந்த மந்த நிலை.
இதுக்கு சயின்ஸ்ல ஒரு பெரிய பேர் இருக்கு, போஸ்ட் பிராண்டியல் கிளைசெமிக் வேரியபிலிட்டி. அடடா, பேர் ரொம்ப பெருசா இருக்கேன்னு பயப்படாதீங்க. இத புரிஞ்சுக்க இன்னொரு சூப்பர் அனாலஜி இருக்கு, ஃபாஸ்ட் சார்ஜிங் பேட்டரி. நம்ம போனை ஃபாஸ்ட் சார்ஜர்ல போட்டா என்ன ஆகும்? பேட்டரி சட்டுன்னு ஏறிடும். ஆனா அதோட மொத்த ஆயுள் குறைஞ்சு போயிடும் இல்லையா? அதே கணக்கு தான். இந்த வேகமான உணவுகள் நமக்கு உடனடி எனர்ஜியை கொடுத்தாலும் அது சீக்கிரமே காலியாகி நம்மள டயர்டாக்கிடும். சரி, இவ்ளோ பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான் தீர்வு? வாங்க, நம்ம மொத ஹேக் என்னன்னு பார்க்கலாம். ஒன்னு சொல்றேன், இது உங்க மன உறுதியை சோதிக்கிற விஷயம்லாம் இல்ல. இது ஒரு ஸ்மார்ட்டான இன்ஜினியரிங் தீர்வு. நாம எல்லாரும் நமக்குள்ளேயே சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இனிமே நான் பொறுமையா மெதுவா சாப்பிடுவேன் அப்படின்னு. ஆனா உண்மைய சொல்லுங்க, வேலையில டென்ஷனா இருக்கும்போதோ இல்ல டயர்டா இருக்கும்போதோ இந்த முடிவு எங்க போகுதுன்னே தெரியாது, காத்துல பறந்துடும். அதனாலதான் நமக்கு சுய கட்டுப்பாடு இல்லாம தானா வேலை செய்யற ஒரு தீர்வு தேவை. அந்த தீர்வு பேர் தான் ஃபுட் ஸ்பீட் பம்ப்ஸ், அதாவது உணவு வேகத்தடைகள். சிம்பிள் கான்செப்ட் தான். ரோட்ல கார் வேகமா போனா ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வேகத்தை குறைக்கிறோமா? அதே மாதிரி நம்ம சாப்பாட்டோட டெக்ஸ்சர், அதாவது அதோட அமைப்பை மாத்தி நம்ம சாப்பிடுற வேகத்தை நமக்கே தெரியாம குறைக்க முடியும். இதுக்கு அறிவியல் ரீதியா ரியோலாஜிக்கல் மாடுலேஷன் அப்படின்னு பேரு.
ஓகே, இந்த ஸ்பீட் பம்ப்ஸை நம்ம சாப்பாட்டுல எப்படி இன்ஸ்டால் பண்றது? ரொம்ப சிம்பிள். உதாரணத்துக்கு நீங்க சாப்பிடுற சாலத்துல கொஞ்சம் வறுத்த நட்ஸ் அல்லது விதைகளை சேருங்க. சாண்ட்விச் சாப்பிடும்போது அதுக்குள்ள வெள்ளரி, கேரட் துண்டுகளை வைங்க. மென்மையான மாவுக்கு பதிலா ரவை மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பான தானியங்களை யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி கடினமான பொருட்களை சேர்க்கும்போது என்ன ஆகும்? அதை முழுங்குறதுக்கு முன்னாடி நாம நல்லா மெல்ல வேண்டியிருக்கும். ஆட்டோமேட்டிக்கா வேகம் குறைஞ்சிரும்.
அடுத்தது நம்மளோட ரெண்டாவது ஹேக். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியமா சமைக்க எடுத்துக்கிற நேரத்தையும் அதுக்கு போடுற உழைப்பையும் எப்படி குறைக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல நாம சமையல் நேரத்தை பார்க்கற நம்ம பார்வையே மாத்தணும். ஒரு சாப்பாடு செய்யறதுக்கு ஆகுற மொத்த நேரம் முக்கியம் இல்ல. நாம கிச்சன்ல நின்னு நேரடியா வேலை செய்யற அந்த ஆக்டிவ் யூசர் டைம் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளோட இலக்கு அந்த நேரத்தை எப்படியாவது குறைக்கிறது தான். இதுக்கு உதவ போற ஒரு டெக்னிக் தான் பாசிவ் இன்கம் குக்கிங், அதாவது செயலற்ற வருமான சமையல். பாசிவ் இன்கம்னா நமக்கு தெரியும் இல்லையா? நாம தூங்கும்போது கூட நமக்கு பணம் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். தானியங்களை ராத்திரியே ஊற வச்சுட்டா நம்ம மத்த வேலைகளை பார்க்கும்போது அந்த தண்ணி நமக்காக சமையல் வேலையை பாதி முடிச்சு வச்சிடும். இதுக்கு அறிவியல் பெயர் ஹைட்ரோதெர்மல் ப்ரீ ட்ரீட்மெண்ட்.
இந்த டைம் லைனை பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். ஊற வைக்காத தானியத்தை சமைக்க நீங்க முழுசா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிச்சன்ல நிக்கணும். ஆனா அதையே ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு சமைச்சீங்கன்னா உங்க வேலை வெறும் பத்து நிமிஷம் தான். யோசிச்சு பாருங்க, இது உங்க நேரத்தை எவ்வளவு மிச்சப்படுத்தும்.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து ஒரு டூல் கிட் மாதிரி பார்க்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நம்புறேன். இந்த அட்டவணை தான் நம்ம முழு பகுப்பாய்வோட சாராம்சம். நான் சிம்பிளா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
நேர பற்றாக்குறை, அதுதான் உங்க பயாலஜிக்கல் டெட்லெட். சோர்வை ஜெயிக்கிறது, அது பேட்டரி லைஃப் ஆப்டிமைசேஷன். சாப்பாட்டோட அமைப்பை மாத்துறது, அது ஸ்பீட் பம்ப்ஸ். தானியங்களை ஊற வைக்கிறது, அது உங்க கிச்சனோட பாசிவ் இன்கம். இந்த நாலு வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும், இந்த முழு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப சுலபமா புரிஞ்சிடும். சரி, இந்த பகுப்பாய்வோட கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த வாரம் உங்க சாப்பாட்டுல நீங்க இன்ஸ்டால் பண்ண போற முதல் ஃபுட் ஸ்பீட் பம்ப் எது? யோசிங்க, ஒரு சின்ன மாற்றத்தை இன்னைக்கே தொடங்குங்க.